வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த domesticviolenceact குறித்து சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த domesticviolenceact அப்படின்னா என்னன்னு தெரியும். பெரும்பாலான நீதிமன்றங்களில் இது தொடர்பான வழக்குகள் நிறைய நிலுவையில் இருக்குது. அதாவது குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக 2005இல் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தினால் பெண்களுக்கு நிறைய நன்மைகள் இருந்தாலும் கூட சில பெண்கள் வேண்டுமென்றே கணவரையும் அவரது குடும்பத்தினரையும் கஷ்டப்படுத்தணும், கணவரை பயமுறுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பொய் வழக்குகளையும் தாக்கல் செய்கிறாங்க. நிறைய பெண்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும் இந்த வழக்குகளை தாக்கல் செய்கிறாங்க. குடும்ப வன்முறைனா என்ன? அதாவது திருமணமாகி போன இடத்துல மனைவியை மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ துன்புறுத்துவது குடும்ப வன்முறை. அது அடிக்கிறதாக இருக்கலாம், உதைப்பதாக இருக்கலாம், ஏசுவதாக இருக்கலாம். இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கியது தான் குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம். இந்த சட்டமானது ஒரு கிரிமினல் கோர்ட்டில் நடத்தப்பட்டாலும் கூட இது உரிமையியல் தன்மை கொண்ட ஒரு வழக்கு. இந்த குடும்ப வன்முறை தடுப்பு சட்டத்தில் தாக்கல் செய்யப்படும் மனுக்களானது சிவிலா கிரிமினலா அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கில் டிசைட் பண்ணாங்க. நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இறுதியாக விசாரித்து இந்த சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிற ப்ரொடெக்ஷன் ஆர்டரை மீறினால் மட்டும்தான் அது குற்றச்செயலாக கருதப்படும், மற்றபடி இது சிவில் தன்மை கொண்ட ஒரு வழக்கு தான். அதனால் மேஜிஸ்ட்ரேட் இந்த குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சம்மன் அனுப்பக்கூடாது, எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் தான் அனுப்பணும்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருப்பார். அதே நேரத்தில் குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்களானது ஒரு புகார் அல்ல, அது ஒரு விண்ணப்பம் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பார். இப்போ சமீபத்தில் கூட இந்த குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை நேரடியாக ரத்து செய்வதற்கு உயர்நீதிமன்றத்தை அணுகலாமா அப்படின்னு ஒரு வழக்கு நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி என்ன உத்தரவு போட்டிருப்பாருன்னா, CrPC 482 பயன்படுத்தி குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய கோரி நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதன் பிறகு டிவிஷன் பெஞ்ச் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, நேரடியாக ரத்து செய்வதற்கு உயர்நீதிமன்றத்தை அணுகலாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி சிங்கிள் ஜட்ஜும் டிவிஷன் பெஞ்சும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதனால அந்த வழக்குகளை 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கும் மாற்றினாங்க. நீதியரசர் PN Prakash, Tikaaraman மற்றொரு ஜட்ஜி தலைமையிலான அமர்வு வந்து இதை விசாரித்து அந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்களை நேரடியாக ரத்து செய்ய கோரி CrPC 482க்கு கீழே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுக முடியாது. ஆனால் கான்ஸ்டியூஷன் ஆக்டு ஆர்டிகிள் 227க்கு கீழே உயர்நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அப்போது குடும்ப வன்முறை தடுப்பு சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்களை நேரடியாக ரத்து செய்யக்கோரி CrPC 482க்கு கீழே நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போக முடியாது. ஆனால் கான்ஸ்டியூஷன் ஆக்டு ஆர்டிகிள் 227க்கு கீழே நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரத்து செய்வதற்கு ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம். ஏன்னா அந்த 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரித்த அதில் ஒரு வழக்கு என்னுடைய சொந்த வழக்கு, பி கணேசன் வெர்சஸ் ரேவதி அப்படிங்கிற வழக்கில் சேர்த்து தான் அந்த 3 பெஞ்சஸில் வந்து தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அவர் அந்த கணேசனுங்கிறது என்னுடைய உறவினர். இப்போ நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. உடனடியாக எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது அந்த வழக்கில் முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணுமா அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் மிக கிளியராக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வைத்துக்கொண்டு நாம் நிச்சயமாக பொய்யாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள domesticviolence act வழக்குகளை வந்து நேரடியாக ரத்து செய்வதற்கு உயர்நீதிமன்றத்தை அணுக முடியும். நான் வழக்கினுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக புரியும். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கடந்த 22/1/2020 வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மனைவியின் பெயர் பரிமளா, அவங்க தான் மனுதார். கணவர் பெயர் வந்து மனோஜ்குமார். இந்த பரிமளாவுக்கும் இந்த மனோஜ்குமாருக்கும் 1/5/2006 திருமணம் ஆகுது. திருமணத்திற்கு பிறகு அவங்க கணவன் மனைவியாக சென்னையில் குடியேறுறாங்க. கூடவே மாமனார் மாமியாரோடு சேர்ந்து ஜாயிண்டாக அனுப்பிச்சிட்டு வர்றாங்க.
அப்படி அனுஷ்டு வந்த சூழ்நிலையில் 2014 ஏப்ரல் மாதம் இந்த பரிமளாவினுடைய தங்கைக்கு பெங்களூரில் வச்சு திருமணம் நடக்குது. இந்த கணவனும் மனைவியும் அந்த திருமணத்துக்கு போகிறாங்க. திருமணத்தை முடிச்சிடுறாங்க. திருமணத்தை முடித்த பிறகு மனைவியான பரிமளா தன் கணவர்கிட்ட, எனக்கு எங்கள் அப்பா அம்மா கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க, நான் கொஞ்ச நாள் என் பேரண்ட்ஸ் வீட்டில் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவர் என்ன செய்கிறாரு, சரி மனைவி அவங்க அப்பா அம்மா கூட இருக்க ஆசைப்படுறா போல் அப்படின்னு நினச்சி பேரண்ட்ஸ் வீட்டில் மனைவியை விட்டுட்டு இவர் சென்னை திரும்பிடுறாரு. சென்னை திரும்பினதுக்கு அப்புறம் மனைவி வரவே இல்லை. இவர் பல உறவினர்களை வச்சு பேசி பார்க்குறாரு, என்ன பிரச்சனை உனக்கு, நீ ஏன் சேர்ந்து வாழ வரமாட்டேன்ற அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா ஏதோ சாக்கு போக்கு சொல்லுது. இறுதியாக கடைசி வரைக்கும் சென்னைக்கு வர அவங்க மறுத்துடுறாங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் கணவர் மனோஜ்குமார் வந்து சென்னை ஃபேமிலி கோர்ட்டில் என் மனைவியை என் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவை தாக்கல் செஞ்சு நிலுவையில் இருக்கும் பொழுது இந்த மனைவியான பரிமளா பெங்களூரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் domesticviolence act பிரிவு 12 கீழ் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவில் யாரெல்லாம் பார்ட்டியாக சேர்க்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். அந்த மனுவில் கணவரை சேர்த்துடுறாங்க, கணவரனுடைய அப்பா அம்மாவை சேர்த்துடுறாங்க, கணவரனுடைய தங்கைகளை சேர்த்துடுறாங்க, கணவரனுடைய சகோதரர்களை சேர்த்துறாங்க, தங்கையின் கணவர்களை சேர்த்துடுறாங்க, சகோதரர்களின் மனைவிகளையும் சேர்த்துடுறாங்க. இந்த மனோஜ்குமார் கணவரினுடைய தங்கைகள், அவருடைய கணவர்கள், சகோதரர்கள், அவருடைய மனைவிகள் எல்லாருமே எங்கே வச்சுட்டு வர்றாங்கன்னா வெவ்வேறு மாநிலங்களில் வச்சுட்டு வர்றாங்க. குஜராத், ராஜஸ்தான், சென்னை இப்படின்னு பல இடங்களில் வச்சுட்டு வர்றாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே வழக்கில் சேர்த்துடுறாங்க. வழக்கில் சேர்த்துக்கிட்டு இந்த அம்மா என்னென்ன பரிகாரம் கேட்குறாங்க அப்படின்னா, செக்ஷன் 18க்கு கீழே ப்ரொடெக்ஷன் ஆர்டர் கேட்குறாங்க, செக்ஷன் 19க்கு கீழே ரெசிடென்ஸ் ஆர்டர் கேட்குறாங்க, செக்ஷன் 20க்கு கீழே மானிட்டரி ரிலீஃப் கேட்குறாங்க. இவ்வளவும் கேட்டு மனுவை தாக்கல் செஞ்ச உடனே மேஜிஸ்ட்ரேட்டு எதிர்மனிதர்கள் அனைவருக்குமே வந்து நோட்டீஸ் அனுப்புகிறார். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிறகு தான் அந்த உறவினர்கள்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி இருக்குன்னா, இதனடா கொடுமையாக இருக்குது, நம்ம குஜராத்லேயும் ராஜஸ்தான்லையும் சென்னையிலையும் பல இடங்களில் வச்சுட்டு வரோம், இவங்களும் நமக்கு சம்மந்தமே இல்லை, இந்த வழக்கில் நம்மளையும் சேர்த்துருக்காங்களே, இது என்ன பெரிய கொடுமை மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்லி கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் இந்த domesticviolence act ஐ ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவை விசாரித்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இந்த பரிமளா தன்னுடைய மனுவில் பல்வேறு குடும்ப வன்முறை செயல்கள் நடந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அது வெவ்வேறு மாநிலத்திலையும் நடந்ததாக சொல்லியிருக்காங்க. இந்த குடும்ப வன்முறை செயல்களால் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறது விசாரணையில் தான் தெரிய வரும். அதனால் ஸ்குவாஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ரத்து செய்ய கோரி தாக்கல் செஞ்ச மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து கணவரின் உறவினர்கள் அனைவரும் உச்ச நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் போகிறாங்க. இந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் இந்த மனோஜ்குமாரினுடைய உறவினர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, திருமணம் பெங்களூரில் நிச்சயிக்கப்படலை, இவங்க குடும்பம் நடத்தின இடம் வந்து சென்னை, அதே நேரத்தில் இவங்க பெங்களூரில் குடும்பம் நடத்தலை. அப்போது பெங்களூரு நீதிமன்றத்தில் domesticviolence ஆக்டுக்கு கீழே மனு தாக்கல் செய்ய பரிமளாவுக்கு ஜூரிசிஷனே கிடையாது. ஆனால் பெங்களூரு நீதிமன்றம் வந்து இந்த எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனது தப்பு அப்படின்னு வாதாடுறார். முக்கியமாக அந்த வாதத்தை தான் வைக்கிறார். என்ன வைக்கிறாரு அப்படின்னா, ஜூரிசிஷன் கிடையாது, ஏன்னா பெங்களூரில் திருமணம் நிச்சயிக்கப்படலை, இவங்க குடும்பம் நடத்தினதும் பெங்களூர் கிடையாது, பெங்களூருக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் பெட்டிஷனை பெங்களூரில் கொண்டு போட்டிருக்காங்க, இதை எப்படி ஏற்றுக்கிட முடியும் அப்படின்னு வாதம் வைக்கிறார். இதற்கு இந்த மனைவி பரிமளா தரப்பில் என்ன பதிலளிக்கிறாங்கன்னா, domesticviolence act பிரிவு 27 சுட்டி காட்டி வாதாடுறாங்க. 27 சுட்டி காட்டி என்ன வாதாடுறாங்கன்னா, குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட மனைவி நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ எங்கு வசித்து வருகிறாரோ அந்த பகுதியில் உள்ள மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் மனு தாக்கல் செய்யலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனைவி தரப்பில் வச்ச வாதத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. எப்படின்னா, செக்ஷன் 27க்கு கீழே குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட மனைவி நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ வசித்து வரும் இடத்துல மனு தாக்கல் செய்யலாம், சட்டத்திலே அந்த ப்ரொவிஷன் வந்து தெளிவாக இருக்குது. ஆனால் வந்து பெங்களூரில் வழக்கு தாக்கல் செஞ்சது தப்பு, jurisdiction பெங்களூருக்கு கிடையாதுன்னு சொல்லி இந்த கணவரின் உறவினர் தரப்பில் வச்ச வாதத்தை வந்து ஏற்க முடியாது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்ன பார்க்கணும்னா, கணவரை தவிர்த்து கணவரின் இதர உறவினர்கள் மீதும் இந்த பரிமளா தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு முதல்ல சரியா? இந்த பரிமளா தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவை படித்து பார்த்தாங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தந்தை தனக்கு பரிசளித்த நகைகளை எடுத்து வைத்து கொண்டார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக மற்றபடி இந்த மேல்முறையீடு செய்த கணவரின் உறவினர்கள் குறிப்பாக என்ன மாதிரி வன்முறையில் ஈடுபட்டாங்க, எந்த தேதியில் அந்த குடும்ப வன்முறையை செஞ்சாங்க, அதனால் பரிமளாவுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, ராஜஸ்தான் குஜராத் போன்ற மாநிலங்களில் வசிக்கிறவங்க எப்போ இவங்க வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்க, எப்போ அடித்தாங்க, எப்போ மிதித்தாங்க, என்ன வன்முறையில் ஈடுபட்டாங்க அப்படின்னு குறிப்பாக எந்த விஷயத்தையும் அவங்களுடைய மனுவில் சொல்லலை. ஆனால் கர்நாடக உயர்நீதிமன்றம் வந்து இதெல்லாம் பார்க்காம விசாரணையின் போது தான் பார்க்கணும், குடும்ப வன்முறை செயல் குறித்து இந்த அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டாளர்கள் ரத்து செய்ய கோரி தாக்கல் செஞ்ச மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சது தப்பு. மேஜிஸ்ட்ரேட் வந்து குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் அந்த மனுவை படித்து பார்த்து முதல்ல அதில் முகாந்திரம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். குடும்ப வன்முறை நடந்ததற்கான முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். கண்ணை மூடிக்கிட்டு இயந்திரத்தனமாக பெட்டிஷனை படிச்சே பார்க்காம மனுவை தாக்கல் செய்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டாளர்களுக்கு எதிராக குறிப்பாக எந்த குற்றச்சாட்டையும் பரிமளா அவங்களோட மனுவில் சொல்லலை, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இந்த மேல்முறையீட்டாளர்கள் குடும்ப வன்முறையில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத பற்றி குறிப்பாக அவங்க மனுவில் எதுவும் சொல்லலை. அதனால் இந்த மேல்முறையீட்டாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனது தப்புன்னு சொல்லி இந்த கணவரை தவிர்த்து மற்ற உறவினர்கள் மீது தாக்கல் செஞ்ச வழக்குகளை வந்து ரத்து செஞ்சு உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சிம்பிளான மேட்ரு தான். குடும்ப வன்முறை தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு மனு தாக்கல் செய்தவுடன் மேஜிஸ்ட்ரேட்டு அந்த மனுவை படித்து பார்க்கணும். படித்து பார்த்து குடும்ப வன்முறை நிகழ்ந்ததற்கான முகாந்திரம் இருக்கா, குறிப்பாக இந்த எதிர்மனுதாரர்கள் குடும்ப வன்முறையில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக டேட்டு டைம் வாரியாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா, அதற்கான ஆதாரங்கள் எதையாவது தாக்கல் செஞ்சுருக்காங்களான்னு பார்த்து மனநிறைவு அடைந்த பிறகுதான் அந்த கணவரின் உறவினர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு இயந்திரத்தனமாக ஒரு மனு தாக்கல் செய்து விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காகவே நோட்டீஸ் அனுப்பக்கூடாது. அதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் இல்லை. அப்படி ஒரு வேளை கண்ணை மூடிக்கொண்டு எந்த முகாந்திரமும் இல்லாத நிலையில் எதிர்மனுதாரர்களை ஆஜராகுமாறு கோரி மேஜிஸ்ட்ரேட் ஒரு நோட்டீஸ் அனுப்பினால் அந்த நோட்டீஸை ரத்து செய்ய கோரி நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கீழான வழக்குகளை நடத்துவது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம வந்து எப்படி ஒரு டைவர்ஸ் பெட்டிஷன், ஒரு ரெஸ்டிடியூஷன் கான்ஜுகல் பெட்டிஷன் நடத்துகிறோமோ அதே மாதிரி தான் இதையும் நடத்தணும். ஏன்னா இது உரிமையல் தன்மை கொண்ட ஒரு வழக்கு. கிரிமினல் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டாலும் கூட இது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹிந்து மேரேஜ் ஆக்டு அந்த மாதிரி விவாகரத்து வழக்குகள், சேர்த்து வைக்க சொல்லி வழக்குகளை எப்படி நடத்துகிறோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம நடத்தணும். நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த தீர்ப்பு கட்டாயமாக எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். ஏன்னா நிறைய பேர் மீது பொய் வழக்குகளும் பதிவு செய்யப்படுகிறது. இப்போ கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாச்சுன்னா இந்த கணவரை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும், அவங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து கஷ்டப்படுத்தணும், அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் பெட்டிஷனை போட்டுருவாங்க. பெட்டிஷனை போட்டுட்டு அதில் இழப்பீடு கேட்பாங்க, அதில் ரெசிடென்ஸ் ரைட்ஸ் கேட்பாங்க, அதில் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் கேட்பாங்க, அதில் மெயின்டெனன்ஸ் கேட்பாங்க. குறிப்பாக கணவரின் உறவினர்களுக்கு எதிராக டேமேஜஸ் கேட்கலாம். இந்த வழக்கை பொறுத்தவரை 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வழக்கு தோக்கு ஜெயிக்குங்கிறது ரெண்டாவது. அவங்க என்ன செய்யணும், எதிர்மனத்தை கண்டிப்பாக ஒரு வக்கீலை பிடிக்கணும், அவருக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீஸை கொடுக்கணும், கண்டிப்பாக இவங்க நீதிமன்றத்தில் ஆஜராகணும், அப்போ வழக்கை நடத்தணும், வழக்கு உடனே முடியாது. இப்படி பல பிரச்சனைகளை அவங்களும் சந்திக்க வேண்டியிருக்கு. அதனால் பொய்யாக தாக்கல் செய்யப்பட்ட டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் எந்த குறிப்பான குற்ற செயல்களையும் பற்றி கூறாமல் வெறுமனே கணவனின் உறவினர்களை எதிர்மனுதாரர்களை சேர்த்தால் நாம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டு அந்த கணவரின் உறவினர்களுக்கு எதிரான வழக்குகளை ரத்து செய்ய முடியும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக domesticviolence act சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். நன்றி.